வீட்டில் இருக்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி யாருனாலும் ரொம்ப அக்கறையாக நல்லா பார்த்துக்குங்க. அவங்களுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய பொருளாதாரம் வாழ்க்கையின் வாழ்க்கையின் தரம் உயரும். தொழிலில் முன்பு இருந்ததை விட சிறப்பாக அமையும். தொழிலில் வேலை செய்யும் வேலையாட்களால் உங்களுக்கு மிகுந்த நன்மையும் லாபமும் கிடைக்கும். உங்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் இருந்த அந்த மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமை ஓங்கும். சிறப்பாக இருக்க போகிற தொழில் எப்படி மிக சிறப்பான தொழில் வளம் உங்களுக்கு இருக்க போகிறது. குறிப்பாக தாய் வீட்டு உறவில் ஒரு சிறப்பாக எதிர்பார்த்த ஒரு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். நகை வரணுமா, பொருள் வரணுமா, சொத்து வரணுமா, ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்தீங்களாக்கா அது சாதகமாக இந்த மாதத்தில் அமையும். உங்களுடைய கையிருப்பு ஓங்கும். உங்கள் மன கஷ்டங்கள் நீங்கும். மனசுக்குள்ளே போட்டு வைத்த பல குழப்பங்கள்லாம் விடுவு வரும். குறிப்பாக கும்பசா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்த நீங்கள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம், அதாவது எதிர்பாராத நல்ல செய்தி, எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதத்தில் இருக்கிறது. புற்று இருந்தாலும் வழிபாடு பண்ணுங்கள். இல்லாமல் இருந்தாலும் புதுசாக ஒரு புற்று வர வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் இருக்கும் இடத்தில் புற்று ஒன்று புதுசாக உதயமாகும். அதை அழுத்தி விடார்கள் விவசாய நிலத்தில். அது உங்களுக்கு பாதுகாப்பே நல்லது. சர்ப்பமும் ஓடாடி கொண்டிருக்கும் உங்கள் நிலத்தில் அது தங்கத்துக்கான இடத்தை தேடிக்கொண்டிருக்கிறது. அது அமைந்தால் உங்களுக்கு வாழ்க்கையின் நிலத்தில் நல்லா விளைச்சல் அமோகமாக விளைஞ்சு லாபகரமாக இருக்கும். உங்களுக்கு தேவையில்லாத சில புது புதிய கற்பனைகள் ஆசைகள்லாம் வளர்த்துடுவாங்க. வருமானத்தையும் கொடுப்பார், முதலீடு எவ்வளோ போடுறீங்களோ அது அதிகப்படியான லாபத்தையும் கொடுப்பார். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு குரு பகவான் வந்து மிக மிக சாதகமாக இருக்கிறார் நான்கிலும் ரெண்டுக்கும் பதினொன்றிலும். அதனால் உங்களுடைய குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு பணத்தினுடைய கஷ்டங்கள் தீரும். கடனை அடைப்பீர்கள். எவ்வளோ கடன் தான் இந்த மாதம் அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கிறது. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் தமிழ் மாதம் மாசி மாத பலன்கள், அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த காலகட்டத்தில் நாம் என்ன நடக்கப் போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம் வாருங்கள். ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசியில் ஏழுக்குடிய சூரிய பகவானும் உடன் அமைந்திருக்கிறார். அடுத்து உங்கள் ராசியில் ஐந்தும் எட்டுக்குடிய புதன் பகவானும் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதம் கடைசியில் தான் அவர் மீனராசி இடம்பெறப் போகிறார் புதன் பகவான். இருப்பினும் இதனுடைய பலன் எவ்வாறு இருக்கப் போகிறது? ராசிநாதன் ஆட்சியில் இருப்பது உங்களுக்கு ஒரு சாதகமான நன் நல்ல பயன்கள் நிறைய உங்களுக்கு அளிக்கப் போகிறார். சனி ஆட்சியால் இருப்பது உங்களுக்கு ஆரோக்கியத்தில் மேம்படும், ஆயுள் மேம்படும். வயதானவர்களுக்கு சாதகமாக அமையும். வீட்டில் இருக்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி யாருனாலும் ரொம்ப அக்கறையாக நல்லா பார்த்துக்குங்க. அவங்களுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய பொருளாதாரம் வாழ்க்கையின் வாழ்க்கையின் தரம் உயரும். தொழிலில் முன்பு இருந்ததை விட சிறப்பாக அமையும். தொழிலில் வேலை செய்யும் வேலையாட்களால் உங்களுக்கு மிகுந்த நன்மையும் லாபமும் கிடைக்கும். உங்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் இருந்த அந்த மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமை ஓங்கும். சிறப்பாக இருக்க போகிற தொழில் எப்படி மிக சிறப்பான தொழில் வளம் உங்களுக்கு இருக்க போகிறது. குறிப்பாக இந்த ஆயில் சம்மந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், இரும்புல பழைய வண்டி வாகனம் விற்பனை செய்பவர்கள் அமோகமான லாபத்தை பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் முட்டி கீழே இருந்த முட்டி வலி, கை கால் வலி, பாத வலி எல்லாமே விலகப் போகிறது. உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் ஏழுக்குரிய சூரிய பகவான் உங்கள் வீட்டில் இருப்பது தந்தைக்கும் உங்களுக்கும் இந்த ஒரு மனக்கசப்பு இருந்து கொண்டே இருக்கும். அந்த மனக்கசப்பு இந்த மாத கடைசியில் விலகும். உங்களுக்கும் தந்தைக்குள்ள அந்த போராட்டம், சொத்து சம்மந்தப்பட்ட போராட்டம், பணம் பொருள் சம்மந்தப்பட்ட போராட்டங்கள் இதெல்லாம் நிறைய இருந்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் இந்த மாத கடைசியில் ஒரு முடிவுக்கு வரும். அரசாங்கத்தை வேலை செய்பவர்கள் உயர் அதிகாரியால் ஒரு பிரச்சனை, கூட வேலை செய்கிறவர்களால் ஒரு பிரச்சனை, வேலை செய்ய முடியல, நிம்மதி இல்லை, சுமை பாரம், வேலையினுடைய நிறையப்பட்ட வேலை, டென்ஷன் இதெல்லாம் நிறைய இருந்து கொண்டே இருக்கும். அதெல்லாம் இந்த மாதம் கடைசியில் உங்களுக்கு ஒரு விடிவுக்கு வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். உங்கள் உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த வேலை செய்ய முடியாத இந்த தொல்லைகள் அனைத்தும் உங்களுக்கு விலகி ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கும். உங்கள் ராசியில் ரெண்டுக்கும் எட்டுக்கூடிய புதன் பகவான் இருப்பது, அது ஐந்து சாரி ஐந்துக்கு எட்டுக்கூடிய பகவான் இருப்பது பிள்ளைகளால் ஒரு ஆதாயம் தென்படுகிறது. பிள்ளைகளால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமே என்று சொல்லலாம். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்பார்கள். பிள்ளைகளுக்கு தடைப்பட்ட இந்த திருமணம் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வீட்டில் சுபகாரியம் நடக்கும். ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு நல்ல இடத்தில் மாப்பிள்ளைக்கு பையனாக இருந்தால் நல்ல இடத்துல பொண்ணும், பொண்ணாக இருந்தால் நல்ல இடத்துல ஒரு மாப்பிள்ளையும் கண்டிப்பாக இந்த மாதத்தில் அமைவார்கள். ஒரு நண்பர்கள் மூலியமாகவே இதெல்லாம் அமையும். நட்பு வட்டாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது உங்களுக்கு. நண்பர்களால் புது புது நண்பர்கள் உருவாவார்கள். புதிய நண்பர்களால் ஆதாயம் இருக்கிறது. குறிப்பாக அந்த பார்ட்னர்ஷிப்பில் இந்த மன கஷ்டங்களாக விலகும். தொழில் பார்ட்னர் தொழில் சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் வேறு பிரான்ச் கூட ஓப்பன் பண்ணலாம். ஒரு ஐடியா இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்று ஓப்பன் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். கணவன் மனைவி சேர்ந்து ஒரு தொழில் ஓப்பன் பண்ணுறது கூட சிறப்பாக இருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த மன கஷ்டங்கள் விலகும், ஒற்றுமை ஓங்கும்.
கணவருக்கும் வீட்டில் மாமனார் மாமியார் இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கா, அவங்களுக்கும் இந்த பிரச்சனை தீங்கும். குடும்ப பெண்களுக்கு தாய் வீட்டு உறவில் ஒரு சிறப்பாக எதிர்பார்த்த ஒரு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். நகை வரணுமா, பொருள் வரணுமா, சொத்து வரணுமா, ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்தீங்களாக்கா அது சாதகமாக இந்த மாதத்தில் அமையும். உங்களுடைய கையிருப்பு ஓங்கும். உங்கள் மன கஷ்டங்கள் நீங்கும். மனசுக்குள்ளே போட்டு இருந்த பல குழப்பங்கள்லாம் விடுவு வரும். குறிப்பாக கும்பம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்த நீங்கள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம், அதாவது எதிர்பாராத நல்ல செய்தி, எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதத்தில் இருக்கிறது. அதனால் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு மேன்மையான மாதமாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு ரெண்டில் நான்குக்கும் ஒன்பதுக்கும் கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று அமைந்திருப்பது இடத்தின் மூலம் ஒரு ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. நாள் பட்டு விற்காமல் இந்த சொத்து விற்றுட்டு அது மூலம் ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் எதிர்பார்ப்பீங்க. கை மேலே பலன் கிடைக்கும். விற்று வேறு இடம் கூட வாங்கலாம். இல்லை ரொம்ப நாளாக வீடு வாடகை வரல, அந்த இடத்துக்கு வாடகை வரல அப்படின்னு இருக்கிறவங்களுக்குலாம் கூட இந்த மாதம் ஒரு பெரிய அட்வான்ஸ் கையில் கொடுத்துட்டு ஆளுங்க வாடகைக்கு வருவாங்க. இதெல்லாம் இந்த மாதம் கண்டிப்பாக நடக்கும். இடம் வந்து உங்களுக்கு வேல்யூவேஷன் இல்லாத ஒரு இடம் எங்கேயோ வாங்கி போட்டிருப்பீங்க. இன்றைக்கி அதனுடைய வேல்யூ பல கோடி பல லட்சம் அப்படி உயர்ந்திருக்கும் திடீர். அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய முதலீடு போட்ட மாதிரி பெரிய இடத்தால் ஒரு ஆதாயம் உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக விவசாயம் செய்பவர்களுக்கும் குடும்பத்தில் விவசாயம் நல்லா பெருகி விவசாயத்தில் அதிகமான லாபம் அந்த மாதத்தில் எங்களுக்கு கிடைக்கும். வருமானத்துக்கு பஞ்சம் இல்லை விவசாயிகளுக்கு. போட்ட பொருள் நல்லபடியாக விளைச்சல் கிடைக்கும். மாடால் பால் பண்ணை பால் வளம் இருக்கும், மாடு வாங்கலாம். விவசாய பொருள் ட்ரக்கு வாங்கலாம், அதுக்காண்டி உபகரணங்கள் வாங்கலாம். விவசாயிகள் நினைச்சது எல்லாமே இந்த மாதம் ரொம்ப சாதகமாக இருக்கிறது. உங்களை பொருளாதாரம் முன்னேறும். விவசாயிகள் விவசாய நிலச்சலில் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து எல்லோரும் ஒற்றுமையாக அக்கம் பக்கத்துலாம் ஒற்றுமையாக பேசுவார்கள். உங்கள் ராசியில் ராகும் இருப்பது உங்கள் நிலத்தில் புற்று இருந்தால் வழிபாடு பண்ணுங்கள். இல்லாமல் இருந்தாலும் புதுதாக ஒரு புற்று வர வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் இருக்கும் இடத்தில் புற்று ஒன்று புதுதாக உதயமாகும். அதை அழுத்தி விடார்கள் விவசாய நிலத்தில். அது உங்களுக்கு பாதுகாப்பே நல்லது. சர்ப்பமும் ஓடாடி கொண்டிருக்கும் உங்கள் நிலத்தில் அது தங்கத்துக்கான இடத்தை தேடிக்கொண்டிருக்கிறது. அது அமைந்தால் உங்களுக்கு வாழ்க்கையின் நிலத்தில் நல்லா விளைச்சல் அமோகமாக விளைஞ்சு லாபகரமாக இருக்கும். உங்களுக்கு தேவையில்லாத சில புது புதிய கற்பனைகள் ஆசைகள்லாம் வளர்த்துடுவாங்க. குடும்பத்தில் வந்து அதை செய்யலாம் இதை செய்யலாமா குடும்பத்துக்குன்னு போயிட்டு அகலமாக அதாவது நிறைய கடை வாங்கி கஷ்டத்தில் மாட்டிக்காதீங்க. ஆசைகள் அதிகமாகும். அதனால் அந்த ஆசைகளுக்கு இடம் கொடுக்காத கண்ட்ரோலாக வச்சுங்க. இல்லீகல் உறவையெல்லாம் கட் பண்ணுங்க.
இல்லீகல் உறவால் சில பிரச்சனைகள் வரும். இல்லீகலை குறுக்கு வழியில் சம்பாதிக்க தோணும். அதெல்லாம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதை அவாய்ட் பண்ணுவது நல்லது. சம்பாதிக்கிறவங்களுக்கு குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கலாமா என்னெல்லாம் தோன்றும். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. ஒரு ரூபா சம்பாதிச்சால் நேர்மையான வழியில் சென்று சம்பாதிக்கலாம், கையில் நிற்கும். ஏன்னா ராகு சீக்கிரம் சேர்வை வந்து உங்களை அகால ஆசைகளை உற்பத்தி பண்ணி தேவையில்லாத ஆசைகள்லாம் உற்பத்தி பண்ணி அதே மாட்டிக்குங்க. யாராவது வட்டி அதிகம் தரேன்னு ஏமாற்றுவாங்க, நீங்கள் காசு கொடுத்து மாட்டிக்குங்க. இப்படி உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை பிடுங்கிறதுக்கு ஆசை தூண்டி பிடுங்குவாங்க. இல்லை அடுத்தவங்கிட்ட இருக்கிற பணத்தை வாங்குறதுக்கு உங்கள் மேலே ஆசை வரும், அதை யாராவது பறிக்கலாமான்னு அது பிரச்சனை போய் மாட்டிக்குங்க. ஆக மொத்தத்தில் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருப்ப பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. யாருக்கு கொடுத்தாலும் வராது, ஏமாந்துடுவீங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, காசு கொடுங்க அப்புறம் தரேன்னாங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கு வழி கொடுக்காதீங்க. உங்கள் ராசிக்கு நான்கில் குரு பகவான் அமைந்திருப்பது, அதாவது ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய குரு பகவான் அமைந்திருப்பது ரெண்டு கூடிய வேலை வருமானம் குடும்பத்துக்கு தாராளமாக கொடுத்துட்டு இருப்பார் குரு பகவான். அதே மாதிரி பதினொன்று கூடிய லா நீங்கள் செய்யும் முதலீடில் லாபத்தை கொடுப்பார், வருமானத்தையும் கொடுப்பார், முதலீடு எவ்வளோ போடுறீங்களோ அது அதிகப்படியான லாபத்தையும் கொடுப்பார். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு குரு பகவான் வந்து மிக மிக சாதகமாக இருக்கிறார் நான்கிலும் ரெண்டுக்கும் பதினொன்றிலும். அதனால் உங்களுடைய குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு பணத்தினுடைய கஷ்டங்கள் தீரும். கடனை அடைப்பீர்கள். எவ்வளோ கடன் தான் சரி இந்த மாதம் அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கிறது. அதனால் வந்து கடனை அடை அடைத்து புதுசாக கடன் வாங்காமல் உங்கள் சேமிப்பை பேங்கில் போட்டு வைங்க, இல்லை நிலம் வாங்கி போடுங்க, இல்லை நகை வாங்கி போடுங்க. அது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதனால் உங்களுடைய வருமானம் இந்த மாதிரி ரெண்டு மடங்குக்கு மூணு மடங்கு அந்த மாதம் உயரும். இப்போ ராசிக்கு ஐந்தில் செவ்வாய் பகவான், அதாவது மூன்றுக்கும் பத்துக்கும் கூடிய செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் செவ்வாய் இருப்பது உங்களுக்கு ஒரு தடைகளை உடைத்தெறிவார். அவர் அனைத்திலும் வெற்றியை கொடுப்பார். ஒரு துணிச்சல் தைரியம் அசால் தைரியத்தை கொடுப்பார். தொழிலிலும் சரி எதிலையுமே வெற்றியை கொடுப்பார். அதனால் வந்து தைரியமாக துணிஞ்சு ஒரு தொழிலை செய்யுங்க, உங்களுக்கு அது லாபம் தான் கிடைக்கும். அதே போல் இந்த மாசி மா மாசி மாதத்தில் என்னது சிவபெருமான் வழிபட்டுவதன் மூலம் உங்களுக்கு சிவராத்திரி விரதம் இருந்து கண் விழித்து விரதம் இருந்து அவருடைய ஆசி ஆசீர்வாதத்தை பெற்று நலமுடனும் வளமுடனும் வாழ்க. நன்றி, வணக்கம்.